ஹரி ஓம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஷிதளேத்தம் ஜெகன்மாதா ஷிதளேத்தம் ஜெகத்பிதா ஷிதளேத்தம் ஜெகத்தாத்ரே ஷிதளாயி நமோ நமஹ. அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் அம்மாபேட்டை அருள்மிகு பலபட்டரை மாரியம்மன் திருக்கோயில் வருகின்ற கார்த்திகை மாதம் 15ஆம் நாள் 1-12-2025 திங்கட்கிழமை அன்று திருக்குடமுழக்கு நன்னீராட்டு பெருவிழா சிறப்புடன் நடைபெற இருக்கின்றது. பொதுமக்கள் அனைவரையும் திருக்குடமுழக்கு நன்னீராட்டு பெருவிழாவிற்கு அறங்காவலர்களின் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம். நமது அம்மாப்பேட்டை அருள்மிகு பலபட்டரை மாரியம்மன் திருக்கோயில் எட்டுப்பேட்டை மாரியம்மன் திருக்கோயிலில் ஒன்றாகும். இந்த திருக்கோயில் அம்மனின் இயற்கையாகவே அழகில் சிறந்தவளாக திகழ்கின்றார்கள். கடந்த 2002ஆம் வருடம் குடமுழவுகளுக்கு விழா நடைபெற்று 23 ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் தற்பொழுது பொதுமக்களின் பேராதரவோடு அறங்காவலர்கள் மற்றும் செயலாளர்கள் முன்னிலையில் பல்வேறு கட்ட திருப்பணிகள் நடைபெற்று திருக்குடமுழக்கு நன்னீராட்டு பெருவிழாவானது சிறப்புடன் நடைபெற இருக்கின்றது. வருகின்ற கார்த்திகை மாதம் 3ஆம் நாள் 19-11-2025 புதன்கிழமை யாகசாலை முகூர்த்த கால் நடுதல் நிகழ்ச்சியுடன் இந்த கும்பாபிஷேக பெருவிழாவானது சிறப்புடன் நடைபெறுகின்றது. அன்றைய தினம் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் யாகசாலை முகூர்த்த கால் நடுதல் மற்றும் பாலிகை போடுதல் நிகழ்ச்சி சிறப்புடன் நடைபெற இருக்கின்றது. தொடர்ந்து கார்த்திகை மாதம் 7ஆம் நாள் 23-11-2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று திருக்கோயிலே புதியதாக கொடிமர பிரதிஷ்டை விழாவானது காலை 8 மணிக்கு மேல் 10 மணிக்குள் சிறப்புடன் நடைபெற இருக்கின்றது. தொடர்ந்த வண்ணம் கார்த்திகை மாதம் 11ஆம் நாள் 27-11-2025 வியாழக்கிழமை அன்று அம்மாப்பேட்டை ஊர் பெரிய கிணற்றிலிருந்து அம்மனுக்கு யாகசாலை தீர்த்தக்குட விழாவானது மிகவும் சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. அம்மன் அவர்கள் சேனை பரிவாரங்களோடு இந்த தீர்த்த ஊர்வலமானது 3000 நபர்களுடன் மிகப்பெரிய பிரம்மாண்டமான விழாவாக நடைபெற இருக்கின்றது. தொடர்ந்து அன்றைய தினம் மாலை வாஸ்து சாந்தி பூஜைகள் நடைபெற இருக்கின்றது. அடுத்ததாக வெள்ளிக்கிழமை அன்று காலை தனபூஜை, குபேரலட்சுமி பூஜைகள் நடைபெற்று மாலை முதலாம் கால ஹோம வேள்விகள் ஆரம்பமாக இருக்கின்றது. தொடர்ந்து சனிக்கிழமை இரண்டாம் காலமும் மூன்றாம் காலம் நடைபெற்று ஞாயிற்றுக்கிழமை நான்காம் காலமும் ஐந்தாம் காலம் நடைபெற்று திங்கட்கிழமை கார்த்திகை 15ஆம் நாள் 1-12-2025 காலை ஆறாம் கால ஹோம வேள்விகள் நடைபெற்று மகா கும்பாபிஷேக விழா ரஜதபந்தன மகா கும்பாபிஷேக விழாவாக சிறப்புடன் நடைபெற இருக்கின்றது. அனைவரையும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். அம்மனை தரிசனம் பெற்று அம்மனின் இறையருளை பெற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
காலை 9 மணிக்கு மேல் 9:40 மணிக்குள்ளாக இந்த பெருஞ்சாந்தி பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது. அனைத்து பொதுமக்களும் வருகை புரிந்து இந்த விழாவினை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து அன்றைய தினம் கும்பாபிஷேகம் நிறைவு பெற்ற காலை 10 மணி முதல் 20,000 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்புடன் நடைபெற இருக்கின்றது. அனைத்து நிகழ்ச்சியிலும் பொதுமக்கள் அனைவரும் திரளாக வந்திருந்து கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்குமாறு அறங்காவலர்கள் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒவ்வொரு நாளும் நிகழ்ச்சி நிறைய.